Best Arts College in Chennai City. Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் எட்டு ஏழு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து செவ்வாய்க்கிழமை, கேட்டை நட்சத்திரம். நித்தம் நித்தம் சோகம், நித்தம் நித்தம் போராட்டம், சுகம் காண முடியவே இல்லை. இந்த நிலையில் பல மனிதர்கள் இன்று வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள். இதற்கு என்ன காரணம்? ஒன்பதுக்கு உடையவன் பனிரெண்டுக்கு உடையவனோடு சேர்ந்து இரண்டாம் வீட்டில் அமர்ந்தால், பாவர்கள் பார்த்திருந்தால், சுபர்கள் பாராது இருந்தால் அவரது வாழ்க்கை நித்தம் நித்தம் போராட்டம், சுகம் குறைவு. இதில் ஒரு சில விஷயங்களை எளிதாக புரிந்து கொள்ள முடிகிறது. ஒரு சில விஷயத்தை புரிந்து கொள்ள வேண்டும் கேட்டு. அது என்ன? ஒன்பதுக்கு உடையவனும் பனிரெண்டுக்கு உடையவனும், ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம், பனிரெண்டாம் இடம் விரயஸ்தானம். இது தவறுதான். வருவதெல்லாம் ஓட்டை பானையில் ஊற்றியது போல் வடிந்துவிடும். ஒன்பதாம் இடம் யோகம், பனிரெண்டாம் இடம் அவயோகம். ஒன்று நல்லது, மற்றொன்று கெட்டது. எனவே போராட்ட வாழ்க்கைக்கு உத்தரவாதம் சொல்லலாம். ஆனால் இதற்கு அடுத்த அடி ஒன்று வருகிறது. ஒன்பதுக்குடையவன் பனிரெண்டுக்குடையவனோடு இணைந்து இரண்டாம் வீட்டில் இருக்க, இரண்டாம் வீடு தனஸ்தானம், பணம். ஒன்பதுக்கு உடையவனால் ஒரு பகுதி கொடுக்கப்படும், பனிரெண்டுக்கு உடையவனால் ஒரு பகுதி அளிக்கப்படும். இருப்பினும் கொஞ்சமாவது மிஞ்சும். மிஞ்சுவது ஒன்றும் பெரிய கொடுமை இல்லையே, அவ்வளோ கொடுமைப்படுத்தாதே என்றெல்லாம் நாம் நினைக்கலாம். நினைப்பது தவறு இல்லை, இதிலும் ஒரு நியாயம் உண்டு. ஆனால் சற்று உன்னிப்பாக கவனித்து பார்த்தால் ஒன்று புரிய வரும். என்ன? ஒன்பதாம் இடம் ஐந்து ஒன்பது மிகவும் விசேஷமான ஒரு இடம்.
இந்த இரண்டு வீட்டாரும் முக்கியமாக கவனிக்கப்பட வேண்டிய ஒரு சில விஷயங்களில் ஒன்று, அந்த வீட்டுக்கு அவர்கள் இருக்கும் இடம் எத்தனையாவது வீடு. ஒரு பாவத்தின் பலனை அறிய அந்த பாவத்தையே உதயமாக வைத்து அந்த பாவாதிபதி அந்த பாவத்துக்கு எத்தனையாவது இடம் பொதுவாக பார்க்க வேண்டும். ஆனால் சிறப்பான ஒரு பலனை இந்த திரிகோணத்துக்கு செய்யும். ஒன்பதாம் இடம் திரிகோணம், ஐந்து ஒன்பது திரிகோணம். இந்த ஒன்பதுக்கு உடையவன் விரையாதிபதியோடு சேர்ந்து இரண்டாம் வீடு, இந்த இரண்டாம் வீடு ஒன்பதாம் வீட்டிற்கு ஆறாம் வீடு. எனவே இந்த தோஷம் பெருமளவு நடந்தது. அன்பர்களே, பாக்கியாதிபதி ஒன்பதா ஒன்பதுக்கு உடையவன், விரையாதிபதி பனிரெண்டுக்கு உடையவன். ஒருவன் கொடுக்கிறான், ஒருவன் கெடுக்கிறான். இரண்டாம் வீட்டில் இருக்கிறார்கள். கொடுப்பது கெடுப்பது போக கொஞ்சம் மிஞ்சுமே. எனவே பெரிய போராட்டம் என்று சொல்லத்தக்க வகையில் இருக்காது. பற்றாக்குறை என்று வேண்டுமானால் இருக்கலாம். நமது சிந்தனை அப்படித்தான் போகும், ஜோதிடத்தை படித்த மட்டில் புரிந்து கொண்ட வகையில். ஆனால் இந்த இரண்டாம் வீடு என்பது ஒன்பதாம் வீட்டிற்கு ஆறாம் வீட்டா வீடாக இருக்கின்ற காரணத்தாலும், இந்த ஒன்பதாம் வீடு திரிகோணம், இதற்கு இந்த வீட்டுக்குடையவன் இந்த வீட்டிலிருந்து எத்தனையாவது இடம் என்பதையும் கணக்கில் கொள்ள வேண்டும். அந்த வகையில் பார்த்தால் சூத்திரம் மிக மிக பொருத்தமான சூத்திரமே. இனி பன்னிரண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இன்று நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டும். நீங்கள் கொஞ்சமும் எதிர்பார்க்காத கஷ்டம் வந்து உங்களை நிலை குலையச் செய்யலாம். விழிப்புடன் இருங்கள். ரிஷபராசி அன்பர்களே, நல்ல நாள். நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியத்தை உங்கள் பேச்சு சாமர்த்தியத்தால் நல்லபடியாக நடத்தி முடிப்பீர்கள்.
மிதுன ராசி அன்பர்களே, நல்ல நாள், வெற்றி கிடைக்கும் நாள். எதில் வெற்றி? போட்டி பந்தயங்களில் இன்று உங்களுக்கு வெற்றி. கடகராசி அன்பர்களே, இன்று நியாயமாக உங்களுக்கு சேர வேண்டிய ஒன்றிற்காக, அதை பெறுவதற்காக ஒரு சிறு போராட்டத்தை, அலைச்சலை அடைகின்றீர்கள். இவ்வளவு நடந்த பிறகும் உடனடியாக அது கிடைப்பதாக காட்டவில்லை, கால தாமதம் ஆகின்றது. பொறுமை தேவை. சிம்ம ராசி அன்பர்களே, இன்று விரும்பியதை நீங்கள் பெறுகின்ற நாளாக காட்டுகிறது. எந்த இடத்திற்கு சென்றும் நீங்கள் எதை கேட்டாலும் இன்றைய தினம் உடனடியாக கிடைக்கிறது. அத்தகைய யோகம் இன்று உங்களுக்கு உண்டு. கன்னிராசி அன்பர்களே, எல்லா முயற்சிகளும் முயற்சிகள் அல்ல. நன்றாக ஆராய்ந்து பார்த்து இதை செய்தால் இப்படி நடக்கும், இப்படி நடந்தால் நாம் இப்படி செய்ய வேண்டும், அப்படி செய்தால் நன்மை உண்டாகும் என்றெல்லாம் திட்டமிடும் யோசனை இருக்கிறதே, அந்த யோசனை எப்படி நடக்கும் முயற்சி இருக்கிறதே, அந்த முயற்சி நன்முயற்சி, வெற்றி தரும் முயற்சி. அந்த முயற்சியை இன்று நீங்கள் கையாளுவீர்கள். துலாம் ராசி அன்பர்களே, உள்ளதை சொல்லி ஒரு சில நன்மைகளை செய்து நன்மைகளை பெற்றுக்கொள்ளும் நல்ல நாள் இந்த நாள் உங்களுக்கு. விருச்சக ராசி அன்பர்களே, தீமையும் நன்மையும் கலந்த நாள். முதற்பாதி கொஞ்சம் கஷ்டம், நஷ்டம், செய்வதறியாது திகைத்தல் இவையெல்லாம் நடக்கும். மறுபாதி ஒன்றே ஒன்று நடக்கும், அந்த ஒன்று லாபம். இரண்டாம் பகுதி மறுபாதி லாபம் கிடைக்கிறது. எனவே மதியத்திற்கு பிறகு நல்ல நாள்.
தனுசு ராசி அன்பர்களே, திட்டமிடுதல் என்பது உங்களுக்கு பிடித்தமான விஷயம்தான். இன்று ஒரு விஷயத்தில் திட்டமிட்டு செம்மையாக அதை செய்து முடித்து நற்பலனை பெறுகின்றீர்கள். நல்ல நாள் இந்த நாள். மகர ராசி அன்பர்களே, உங்களுக்கு மேலுள்ள பெரியவர்கள் உங்கள் திறமையை காணும் சந்தர்ப்பம் ஏற்படும். ஏற்பட்டு உங்கள் மீது ஒரு நல்ல அபிப்பிராயம் அவர்களுக்கு ஏற்படுகின்ற அளவுக்கு செயல்கள் நடக்கும். நல்ல நாள் இந்த நாள். கும்பராசி அன்பர்களே, நல்லபடியாக யோசித்து ஒரு தீர்மானம் எடுத்து அது உடனடியாக பலன் கொடுக்கவில்லை என்று சொன்னாலும் தொய்வில்லாமல் உழைத்து பின் ஒரு நற்கதியை பெறுவீர்கள். இந்த நாள் தொடர் உழைப்பால் ஒரு நன்மையை நீங்கள் அடையும் நாள். மீனராசி அன்பர்களே, குடும்பத்தாருக்கு அல்லது நண்பர்களுக்கு அல்லது உறவுகளுக்கு ஒரு நல்ல தத்துவத்தை நீங்கள் சொல்லும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள் இந்த நாள். அன்பர்களே, இதுவரை பனிரெண்டு ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Best Arts College in Chennai City, Chennai College of Arts and Science, O M R Karapakkam, Chennai. For more details, w w w dot chennai arts college dot com.